Hi guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா அகர முதலியோடைய வரலாறு, அகர முதலி எப்படி தோன்றிச்சு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரியா? இப்ப அகர முதலி அப்படின்னா என்ன அப்படின்னா, அகராதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இன்னைக்கு மருவி அகரா அகர முதலி அப்படின்னு வழங்கப்பட்டு வருகிறது. சரியா? இப்ப பாருங்க, இப்ப அகராதிங்கிறதோடைய பொருள் என்ன? அகராதி எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது? அகரம் கூட்டல் ஆதி அகராதி, அவ்வளவுதான். அகரம்னா என்ன? ஆ ஆ வரிசையில வர்றதை நம்ம அகர வரிசைன்னு சொல்லுவோம் இல்லையா? கூட்டல் ஆதினா, ஆதினா என்ன? ஆதி முதல் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆதினா என்ன? முதல். முதல் அதாவது முதல் என்னும் பொருளில் இருந்து இன்னும் பல பொருட்கள்ல ஆதிங்கிறதுக்கு பொருள் இருக்கு. சரியா? இப்போ இதுல வந்து நம்ம முதல்ங்கிற பொருளை நம்ம எடுத்துக்கிறோம். அகரம் கூட்டல் ஆதி, அதாவது ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசைப்படி தொகுத்து பொருள் விளங்க செய்யறது தான் அகராதி. இப்படி கே உங்களுக்கு வினா கேட்கலாம், ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில், அகர வரிசையில்னாலே அது அகராதின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அகர வரிசையில் அமையும்படி தொகுத்து விளக்கும் நூல் அகராதி. அடுத்து பாருங்க, அகராதி என்னும் சொல் வந்து இப்போது, அதாவது இப்போ உள்ள பேச்சு வழக்கில் அகர முதலி என்று வழங்கலாயிற்று. அகர அகராதி என்னும் சொல் தற்போதைய வழக்கில் டேஷ் என்றானது, டேஷ் என்று வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டாக்க நம்ம அகர முதலி அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து பாருங்க, அகராதிங்கிறது முதல் முதலில் யார் வந்து பயன்படுத்தினாங்க, அகராதின்ற சொல் எப்படி வந்துச்சு அப்படின்னா திருமூலர் தான் திருமந்திரத்தில் அகராதி என்னும் சொல்லை திருமூலர் திருமந்திரத்தில் அகராதி என்னும் சொல் முதல் முதலாக இடம்பெற்றுள்ளது. சரியா? இப்ப பாருங்க, இதுக்கு வினா எப்படி கேட்கலாம் அப்படின்னா, அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் அப்படின்னா திருமந்திரம் அப்படிங்கறத நம்ம சூஸ் பண்ணணும். முக்கியமான பாயிண்ட் நல்லா படிச்சீங்க. அடுத்து பாருங்கம்மா, வீரமா முனிவர் தொகுத்த, ஆமா வீரமா முனிவர் தொகுத்த சதுர அகராதி. சதுர அகராதி தான் தமிழில் வந்த முதல் சொல் அகராதி. சரியா? வீர சதுர அகராதி தான் தமிழில் வந்த முதல் அகராதி, அதாவது அகர முதலி. பாருங்க, இதுக்கு வினா எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி அப்படின்னு கேட்டாக்க வீரமா முனிவர் தொகுத்த சதுர அகராதி தான். இப்ப சதுர்னா என்ன? அகராதினா நம்ம என்னன்னு பார்த்தோம். சதுர்னா என்ன? சதுர்னா நான்குன்னு பொருள் பொருள். சதுர்னா என்ன? நான்கு. அதாவது அது என்னென்ன பொருள்ல வருது அப்படின்னா, அந்த நான்கு பொருள் எது எதுல வருதுன்னா, பெயர், பொருள், தொகை, அடுத்து தொடைநயம், இவற்றையெல்லாம் விளக்கி வர்றதுதான் இந்த நூல் சதுரகராதிங்கிற நூல். அதனாலதான் இதுக்கு பேரு சதுரகராதி. இப்ப இந்த சதுரகராதி முதன் முதலில் வந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு. இதை எப்படி கேட்பாங்கன்னா, சதுரகராதின்னு கேட்டாலும் உங்களுக்கு ஓகே, இல்ல அகர முதலி, அதாவது முதல் அகர முதலி வெளிவந்த ஆண்டுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு. அப்படி எப்படி உங்களுக்கு வினா கேட்டாலும் உங்களுக்கு எதை தெரியணும். சகர சதுரகராதி வெளிவந்த ஆண்டு என்னும் நூல் வெளிவந்த ஆண்டுனாலும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு தான். முதல் அகர முதலி வெளிவந்த ஆண்டுனாலும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு தான். சரியா? இப்ப சதுர் என்பதன் பொருள் நான்குங்கிறத நம்ம உங்களுக்கு அங்கேயே விளக்கிட்டேன். அந்த பொருள் நான்கு, அந்த அது என்னென்ன பொருள்ல வருதுங்கிறதையும், அதாவது சதுரகராதி நான்கு பொருள்களில் வருது, அது என்னென்ன பொருள் அப்படின்னு நம்ம பார்த்தாச்சு. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பெயர், பொருள், பொருள்னா அறிஞர் பொருள் மீனிங். அடுத்து தொகை, தொகைனா இது எந்த தொகையை சேர்ந்ததுன்னு சொல்லுவோம் இல்லையா, பண்பு தொகை, வினை தொகை, தொகை. ஆஹ் அடுத்து தொடைநயம், எந்த தொடைநயத்துல வருது அப்படிங்கிறதையும் அது விளக்கி சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்க, வீரமாமுனிவர் உருவாக்கிய அகர முதலி என்னென்ன அகர முதலிலாம் அவங்க உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, தமிழிலிருந்து லத்தீன், லத்தீன்ல இருந்து தமிழ். நமக்கு போர்டுல இடம் பத்தாதுக்காக நான் அப்படியே இதை மட்டும் எழுதியிருக்கேன். தமிழ்ல இருந்து லத்தீனும் எழுதியிருக்காங்க, லத்தீன்ல இருந்து தமிழையும் அகர முதலி உருவாக்கியிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி பாருங்க, தமிழ்ல இருந்து பிரெஞ்சு, பிரெஞ்சுல இருந்து தமிழ், தமிழ்ல இருந்து போர்ச்சுகீசியம், அதே மாதிரி லத்தீன், ஆஹ் தமிழ்ல இருந்து போர்ச்சுகீசியம், போர்ச்சுகீசியத்துல இருந்து லத்தீன் தமிழ் உருவாக்கியிருக்காங்கம்மா. அடுத்து பாருங்க, தமிழ்ல இருந்து தமிழ். இப்ப இதெல்லாம் வந்து தமிழ்ல இருந்து வேற மொழி வந்திருக்கு இல்லையா? இப்ப அடுத்து பாருங்களேன், தமிழ்ல இருந்து தமிழுக்கே பொருள் கொடுத்துருக்காங்க. தமிழ்ல இருந்து தமிழ் அகராதியை முதலில் வெளியிட்டவர் யார் அப்படின்னா Levi Spaltis. Levi Spaltis Tamil to Tamil அகராதியை முதலில் உருவாக்கியவர், வெளியிட்டவர். அடுத்தது பாருங்க, யாழ்ப்பாணம் கதிர்வேலன் தமிழ் சொல்லகராதியை வெளியிட்டார். இதுவும் உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள கதிர்வேலன் என்பவர் தமிழ் சொல்லகராதியை வெளியிட்டார். அடுத்து முக்கியமான பாயிண்ட், ராமநாதபுரம் சாரி ராமநாதன் என்பவர் படங்களை, நம்ம பார்த்த அகராதிகள்லாம் எப்படி இருக்கும், வெறும் சொல் மட்டும்தான் இருக்கும் இல்லையா? இங்க ஒரு சொல் இருந்துச்சுன்னா அதுக்கான பொருள் அந்த அந்த பக்கத்துல இருக்கும். அப்படிதான் நம்ம அகராதி பார்த்திருக்கோம். படங்களுடன் கூடிய சொல்லகராதியை வெளியிட்டவர் ராமநாதன்.
படங்களுடன் கூடிய அகர முதலியை வெளியிட்டவர் யாரு? ராமநாதன். முக்கியமான பாயிண்ட். இது எப்ப வந்துச்சு, என்ன பெயர்ல வந்துச்சு, இது என்ன பெயர் தெரிஞ்சா தானே மேம் நாங்க படிக்க முடியும் அப்படின்னா, அது என்ன பெயரில் வெளிவந்ததுன்னா இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் அகராதிங்கிற பெயரில் வெளிவந்தது. இருபதாம் நூற்றாண்டு தமிழ் அகராதி என்னும் பெயரில் வெளிவந்தது. எது? படங்களுடன் கூடிய ராமநாதன் என்பவர் வெளியிட்ட அகராதி, அதாவது அகர முதலி. அடுத்து பாருங்க, இது வரைக்கும் இப்ப நம்ம ஆங்கிலத்தை நம்ம பார்க்கவே இல்லையா? உம் தமிழ் ஆங்கில ஆங்கில பேர பேர் அகராதியை தொகுத்து வெளியிட்டவர் யாரு? இப்ப நம்ம படிக்கிறோம்ல, இப்ப இங்கிலீஷ்ல படிக்கும் போது நமக்கு ஒரு வார்த்தைக்கு பொருள் தெரியல, தமிழ் பொருள் தெரியலன்னா உடனே நம்ம டிக்ஷனரி எடுத்து பெரட்டுறோம் இல்லையா, அகராதி எடுத்து. அந்த முதலில் உருவாக்கியவர் யாரு அப்படின்னா வின்ஸ்லோ. தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு பேரகராதி, அதாவது அகராதியை தொகுத்து வெளியிட்டவர் யாரு? வின்ஸ்லோ. பவானந்தத்தின் தற்கால சொல்லகராதி, பவானந்தத்தின் தற்கால சொல்லகராதி வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. பவானந்தத்தின் தற்கால சொல்லகராதி வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து பாருங்க, மு சண்முகம் என்பவரால் தொகுக்கப்பட்ட தமிழிலிருந்து தமிழுக்கு அகராதி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. முக்கியமானது, இதுல ரெண்டு மூணு வினாக்களா கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு, நல்லா படிச்சீங்க. மு சண்முகம் என்பவரால் தொகுக்கப்பட்ட தமிழிலிருந்து தமிழுக்கு அகராதி, தமிழிலிருந்து தமிழ் அகராதியே எப்போ வந்துச்சு? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. அது யாரால் வெளியிடப்பட்டதுங்கிறது முக்கியமான பாயிண்ட். யாரால்னா நம்ம தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. சரி, இதை வந்து நம்ம என்ன பேர்ல வந்துச்சு அப்படின்னா, ஓகேமா ஓகேமா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. அடுத்து பாருங்க, இது இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகர முதலினா இருங்க, இதுல உங்களுக்கு வினா எப்படி எடுப்பாங்கன்னு சொல்லவே இல்லைல்ல. இப்போ உங்களுக்கு இந்த வருடம் கூட உங்களுக்கு கேட்கலாம். எந்த ஆண்டு தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் அகர முதலி தமிழ் டு தமிழ் அகர முதலி வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துன்னு கே சொல்லலாம். அல்லது தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட தமிழ் டு தமிழ் அகராதி யாரால் தொகுக்கப்பட்டு வெளிவந்தது அப்படின்னா மு சண்முகம்.
சரியாமா? அடுத்து பாருங்க, இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய, அதாவது இது வரைக்கும் வந்ததுலேயே மிகப்பெரிய அகர முதலி அப்படின்னா அது சென்னை பல்கலைக்கழகம் தொகுத்து வெளியிட்டதுதான். இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய மிகப்பெரிய அகர முதலி எது அப்படின்னா சென்னை பல்கலைக்கழக அக சென்னை பல்கலைக்கழக அகராதி. சரி, இது வந்து என்ன பேர்ல வெளிவந்துச்சு அப்படின்னா தமிழ் லெக்சிகன், தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் வெளிவந்தது. தமிழ் தெரியும் உங்களுக்கு, லெக்சிகன் எழுதாவிட்ட நான் பார்த்துங்க, லெக்சிகன், தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் வெளிவந்தது. இந்த சிம்பிள் இதுவும் போட்டுங்க. தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் வெளிவந்தது. இது எத்தனை தொகுதிகளாக தொகுக்கப்பட்டு வெளிவந்ததுன்னா ஆறு தொகுதிகளாக தொகுக்கப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகர முதலி எது? சென்னை பல்கலைக்கழக அகர முதலி. இது எத்தனை தொகுதிகளாக தொகுக்கப்பட்டு வெளிவந்தது? ஆறு தொகுதிகளாக தொகுக்கப்பட்டு வெளிவந்தது. இது என்ன பெயரில் பதிப்பிடப்பட்டது, பதிப்பிக்கப்பட்டது? தமிழ் லெக்சிகன். அடுத்து பாருங்க, அறிவியல் சார்ந்த முக்கியமான பாயிண்ட் தான். இப்ப நம்ம எடுத்திருக்கிற எல்லாமே அகர முதலி வரலாறுல நம்ம எடுத்திருக்கிற பாயிண்ட் எல்லாமே very very important key points. அறிவியல் சார்ந்த கலைச்சொல் அகர முதலியை முதலில் தொகுத்து வெளியிட்டவர், அகர முதலியை தொகுத்து வெளியிட்டவர் யாரு? மணவை முஸ்தபா. மணவை முஸ்தபா. அறிவியல் சார்ந்த கீ பாயிண்ட், அறிவியல் சார்ந்த கலைச்சொல் அகர முதலியை தொகுத்து வெளியிட்டவர் யாரு? மணவை முஸ்தபா. அடுத்து பாருங்க, தேவநேய பாவாணரின் அகர முதலி ரெண்டு பகுதியா அவர் வந்து வெளியிட்டாரு. ஒண்ணு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலையும் இரண்டாவது பகுதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலையும் வெளிவந்துச்சுமா. இதுல ஒரு முக்கியமான ஒரு இது க்ளூ என்ன அப்படின்னா, இரண்டாவது பகுதி வந்துச்சு இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல, அதுதான் இரண்டாவது படங்களுடன் கூடிய அகர முதலி. முதலில் படங்களுடன் கூடிய அகர முதலி எது? ராமநாதன் என்பவர் தொகுத்து வெளியிட்டதுதான் முதல் முதலில் படங்களுடன் கூடிய அகர முதலியா இருந்துச்சு. ரெண்டாவது அகர முதலி படங்களுடன் கூடிய அகர முதலி தேவநேய பாவாணரின் இரண்டாவது ப பதிப்புன்னு சொல்லலாம், இரண்டாவது தொகுதியா வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல. சரியா? அதுதான் இரண்டாவது படங்களுடன் கூடிய அகர முதலி. சப்போஸ் நமக்கு டெஸ்ட் வச்சு கேட்கணுங்கிறத இப்ப படங்களுடன் கூடியனா நீங்க அழகா ஞாபகம் வச்சிருப்பீங்க ராமநாதன் அப்படின்ட்டு. இரண்டாவது படங்களுடன் கூடிய அகர முதலி அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு ஞாபகம் இருக்காது இல்லையா? சப்போஸ் அப்படி கூட நமக்கு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, அதை தொகுத்து வெளியிட்டவர் தேவநேய பாவாணர். அடுத்து பாருங்க, இதுதான் இப்போ நாமெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது.
கணினி உதவியுடன், அதாவது கம்ப்யூட்டர் கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகராதி, முதல் தமிழ் அகராதி எந்த பதிப்பகம் வெளியிட்டது? முக்கியமான வினா கிரியா. கிரியாவின், இப்ப நம்மலாம் வாங்கி படிக்கிறோம் இல்லையா, கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி, கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி. அடுத்து தமிழ் கலை களஞ்சியங்களை முன்னோடி, தமிழ் கலை களஞ்சியங்களின் முன்னோடி எது? அபிதான கோசம். அபிதான கோசம். தமிழ் கலை களஞ்சியங்களின் முன்னோடி அப்படின்னு அழைச்சா அது எது அப்படின்னா அபிதான கோசம். இது எல்லாத்தையுமே நல்லா படிச்சீங்கம்மா, ரொம்ப ரொம்ப முக்கியமான கீ பாயிண்ட்ஸ். இப்ப அகர முதலி வரலாறுல நம்ம வந்து இன்னும் சுவையான செய்திகள்லாம் இருக்கு, அதை அடுத்த வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.